ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி motivation video பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாய் தந்தையை இழந்த பிள்ளைகள் ஏதோ ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் என் அப்பா அம்மா இருந்திருந்தால் என்னை இப்படி தவிக்க விட்டிருப்பார்களா என்ற எண்ணத்தை நம் வாழ்நாள் முழுவதும் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அப்பா அம்மா உண்மைதாங்க. அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம நல்லா இருந்திருப்போம். அவங்க இல்லாதப்ப அந்த நம்ம நிறைய கஷ்டங்களை அனுபவிப்போம் பாருங்கள். அப்போ அவங்க இருந்திருந்தால் நம்ம நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். பணம் பத்தும் செய்யும், சில உறவுகளுக்கு பொருந்தும். பல நேரங்களில் உறவுகளிடம் பேச வைப்பதும் பணம்தான், உறவுகளிடம் பேச விடாமல் விலக்கி வைப்பதும் பணம்தான், உறவுகளை தீர்மானிப்பதும் பணம்தான். பணம் இல்லைன்னா யாருமே இந்த காலத்தில் மதிக்க மாட்றாங்கங்க. பணம் மட்டும்தான். சொந்தக்காரங்க பணம் இருந்தால் சொந்தக்காரங்க கூட தேடி வருவாங்க. பணம் இல்லைன்னா சொந்தக்காரங்க கூட கண்டுக்க மாட்டாங்க. எல்லாமே பணம் பணம் பணம். உலகத்தில் வந்து பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சொந்த பந்தம் கூட பணத்தை வச்சு தான் வந்து உறவுகளை தீர்மானிக்கிறாங்க. தாய் தந்தை இருப்பதின் மகத்துவத்தை இருக்கும்போதே உணர்ந்திடுங்கள். இழந்த பின் உணரப்படுவது எல்லாம் வலிகளின் உச்சமே. தாய் தந்தை இருக்கும்போதே அவங்கள வந்து அவங்க இருக்கிறத வந்து நம்ம வந்து உணர்ந்துடணும். அவங்க இறந்த பிறகு அவங்க இல்லாமல் நம்ம ஐயோ அவங்க இல்லையேன்னு சொல்லி அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுறது வந்து ரொம்ப வலியாக இருக்கும். சரிங்களா? அவங்க இருக்கும்போதே அவங்களுக்கு என்ன தேவையோ நம்ம அனைத்தையும் செஞ்சு நம்மளும் சந்தோஷமாக இருந்துக்கணும். வயதாகும்போது அழகான முகமெல்லாம் சுருக்கமடையும், திமிரான உடலெல்லாம் தளர்ந்து போகும். ஆனால் அழகான உள்ளம் மாற்றம் எதுவுமின்றி அப்படியே இருக்கும். வயசாகிடுச்சுன்னா அப்படி தானேங்க, முகமெல்லாம் அப்படியே சுருக்கமடையும். அப்புறம் நம்ம எவ்வளோ நம்ம திமிராக எவ்வளோ கெத்தாக பேசியிருப்போம், அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா உடல்லாம் தளர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் எல்லாம் வயசு இருக்கிற வரையும் தான். வயசாகிடுச்சுன்னா அங்கே ஒன்றுமே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நம்ம எப்பவுமே நல்ல மனசை மட்டும் மாறாமையே இருக்கும். தன் கண்ணை மறைக்கும் அளவிற்கு கஷ்டங்கள் இருந்தாலும் தன் கண்ணாக நினைக்கும் மகளுக்கும் மகனுக்கும் ஒருபோதும் தெரிவதில்லை. நம்ம தாய் தந்தைக்கு எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் ஆனால் நம்ம பிள்ளைங்கக்கிட்ட வந்து அதை வந்து காட்டிக்கிறதில்ல. எதாக இருந்தாலும் நமக்குள்ளேயே வச்சுக்கிறது. பிள்ளைங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சி ஒன்று ஒன்றும் அப்பா அம்மா வந்து செஞ்சிட்ருப்பாங்க. அப்படிப்பட்ட அப்பா அம்மாவை நம்ம நல்லா பார்த்துக்கணும்.
தாயை வணங்கு. 6 தரம் பூமியை வலம் வருவதாலும் 10,000 தடவை காசியில் குளிப்பதாலும் பல நூறு தடவை சேர்த்து ஸ்நானம் செய்வதாலும் கிடைக்கும் புண்ணியம் தாயை ஒரு தரம் பக்தி பூர்வமாக வணங்கினாலே போதும். காசிலெல்லாம் போய் குளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வந்து எவ்வளோ போய் நம்ம புண்ணியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஸ்நானம் செஞ்சாலும் அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காதுங்க. நம்ம தாயை வந்து நம்ம பெத்த தாயை நம்ம நல்லா கும்பிட்ட பக்தி பூர்வமாக வணங்கினாவே போதுங்க, அனைத்தும் நமக்கு கிடைச்சிருங்க. எல்லா புண்ணியமும் நம்ம தேடி வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. மனைவிகளை வில்லியாக காமிப்பதில் இந்த கணவன்மார்கள் கை தேர்ந்தவர்கள். எல்லா தப்பையும் அவங்க பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத பச்சை புள்ள மாதிரி மூஞ்ச வச்சுப்பாங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, எல்லா இடத்துலையும் அவங்க நல்லவங்களாயிருவாங்க. நம்ம வந்து அந்த இடத்துல வந்து எப்பயுமே வந்து மனைவி வந்து கெட்டவங்களாக தான் தெரிவாங்க. வாய் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க பொறுமையாக இருந்து சாதிப்பாங்க. நம்ம கத்தி கத்தி சாதிக்கவே மாட்டோம். அதுதான் எல்லா குடும்பத்துலேயும் நடந்துகிட்ருக்கு. உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்னையுமே வந்து எந்த இடத்துலையுமே நான் பார்த்துருக்கோம், ஆம்பளைங்க வந்து எந்த இடத்துலையுமே அமைதியாக இருந்துட்டு நல்லவங்களாயிருவாங்க. பெண்கள் எப்பயுமே கத்தி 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 எல்லா இடத்துலையுமே கெட்டவங்களாயிறாங்க. கடவுள் நமக்கு கொடுத்த பொக்கிஷம் தாங்க தாய் தந்தை. அம்மாவின் அடிவயிற்று பிரசவ தழும்புகளுக்கு இணையானவைதான் அப்பாவின் உள்ளங்கை காப்புகள். நமக்காக அவர்கள் படும் துன்பத்திற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. நம் ஆயுள் முழுவதும் பொக்கிஷமாக கொண்டாடப்பட வேண்டியவர்கள்தான். அப்பா அம்மா வந்து அடிவயிற்று பிரசவ தழும்பு, அவங்க தழும்பு மட்டும் வந்து சாகிற வரையும் மாறவே மாறாதுங்க. அதுமாதிரி அப்பாவின் உள்ளங்கை காய்ப்புகள் பார்த்திங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கையெல்லாம் காப்பு காய்ச்சி போய் கிடக்கும். அவங்க எல்லாமே நமக்காக தான் அவங்க கஷ்டப்பட்டாங்க, சரிங்களா? இதை உணர்ந்தவங்க அப்பா அம்மாவும் நல்லா பார்த்துப்பீங்க. சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.